ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி, டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னதுன்னா கத்திரிக்காய் துவையல் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இந்த ஒரு டிஷ்ஷே போதும் ரைஸ் கூட. அவ்வளோ ஈஸியான ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் எடுக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு மூணு முதல் நாலு டீஸ்பூனுக்கு உள்ளே எடுத்தால் போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிரட்டும். இப்போ சூடானதும் நான் கால் டீஸ்பூன் கடுகு இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் உளுந்து சேர்க்குறேன். இப்போ கடுகு நல்லா வெடித்து உளுந்தும் கொஞ்சம் இந்த எண்ணெயில் ஃப்ரையாக விட்டுருங்க. கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம் இதில் சேர்த்துடலாம். இனி கால் டீஸ்பூன் ஜீரகம் நம்ம இதில் சேர்க்குறோம். இது கூடவே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாமே உடனடியாக கரிஞ்சிரும். அதனால் ஸ்டவ்வை வந்து சிம்லே வச்சுட்டு நமக்கு இதெல்லாம் சேர்க்கலாம். இனி கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட நம்ம இதில் சேர்த்துடலாம். இதையெல்லாம் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நம்ம இதில் சேர்க்குறோம். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பாதியாவோ இல்லை நாலாவோ கீறி இதில் நம்ம சேர்க்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நான் இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லா சதைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம இதில் சேர்க்குறோம். இஞ்சி ஒரு துண்டும் ஒரு அஞ்சாறு பல் பூடும் நம்ம எடுத்து சதைச்சி சேர்க்கலாம். இப்போது இதோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த இஞ்சி பூடு விழுதுடைய பச்சை வாசனை போயாச்சு. இனி நம்ம ஒரு பழுத்த தக்காளி சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதை நம்ம இதில் சேர்க்குறோம். தக்காளி நல்லா பழுத்ததாக சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கி நமக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் துவையல். அதுக்கு தான் நம்ம பழுத்த தக்காளியாக சேர்க்க சொல்கிறோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு. நல்லா மசியணும்னு கிடையாது, நல்லா வதங்கினா போதும். அந்த பார்த்தாலே நமக்கு தெரியும் தக்காளி நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை இதில் சேர்க்கலாம். கத்திரிக்காயில் நிறைய டைப்ஸ் இருக்குது தெரியும். அதில் எந்த கத்திரிக்காய் உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் அதை இந்த மாதிரி ஒரு சைஸில் மீடியம் சைஸில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து இந்த தக்காளி வெங்காயத்துக்கு கூட நல்லா வதங்கிறது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வதக்கி கொடுத்த பிறகு நான் ஒரு மூடி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்காக வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வந்து நம்ம வச்சு மூடி போட்டு வேக வைக்கிறோம். இனி ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம மூடி எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. வெந்து நல்லா இந்த தக்காளி வெங்காயத்துக்கு கூட நல்லா கரெக்டான ஒரு இதில் இருக்குது. இனி நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். நம்ம இதில் இனி என்னெல்லாம் மசாலா வந்து சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறோம். அடுத்ததாக காரத்துக்கேற்ப தனி மிளகாய் தூள் நம்ம இதில் சேர்க்குறோம். நான் இதில் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த மிளகாய் தூள் நல்ல காரம் உள்ளது, அதனால் கால் டீஸ்பூன் கரெக்டாக இருந்தது. அடுத்ததாக அரை டீஸ்பூன் மல்லித்தூள் நான் இதில் சேர்க்குறேன். இனி இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிடலாம். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த கத்திரிக்காயை மசாலா கூட மிக்ஸ் ஆகிறது மாதிரி வதக்குறேன். இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இனி ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் நான் இனி இதில் சேர்க்க போகிறேன். அப்போது புளி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிடலாம். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற கத்திரிக்காய் அளவுக்கு வந்து நம்ம புளி சேர்த்தா போதும். அதனால் பார்த்து கரெக்டாக அந்த அளவுக்கு சேர்க்கணும். இனி இது கூடவே நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்க்குறோம். கத்திரிக்காய் துவையலுக்கு நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஆனாலும் நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் இருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். பாருங்கள், நான் சேர்த்துருக்க அளவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம இந்த சமயத்தில் சேர்த்தா போதும். அப்போது நமக்கு இந்த உப்பும் இந்த புளிப்பு சுவையும் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப திறந்து பார்க்குறேன். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு துவையல் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் ரெடி ஆயிருச்சு. இனி இதை நல்லா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக சர்க்கரை இதில் துருவி சேர்த்துருக்கேன்.
இந்த எதுக்குன்னா இந்த புளிப்பு உப்பு இந்த இனிப்பு சுவையும் சேர்க்கும்போது அந்த புளிப்பு சுவையை கரெக்டாக எடுத்து காட்டும். இந்த கத்திரிக்காய் துவையலுடைய டேஸ்ட்டும் வந்து அவ்வளவு அருமையாக இருக்கும். அதுக்கு தான் இந்த சர்க்கரை வந்து நான் கடைசியில் சேர்க்குறேன். சர்க்கரை இல்லாதவங்க இனிப்பு சீனி கூட சேர்த்துக்கலாம். அப்போது இந்த தண்ணி வந்து கொஞ்சம் வத்தட்டும். நமக்கு கத்திரிக்காய் துவையல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ரைஸ் கூட இந்த ஒரு கத்திரிக்காய் துவையல் மட்டுமே இருந்தாலே நம்ம வந்து சூப்பராக எவ்வளோ ரைஸ் வேணாலும் கேட்டு கேட்டு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு சுவையான ஒரு துவையல் தான் இது. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.